உலகெங்கும் வீற்றிருக்கும் நேயர்களுக்கு உங்கள் விஞ்ஞான ஜோதிடர் ஆம்பூர் வேல்முருகனின் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த ஜோதிட நிகழ்ச்சியில் ஆடி மாத ராசி பலன்கள் ஒவ்வொரு ராசியினருக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். ரிஷபம் கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதம், ரோகிணி மிருகஷீடம் ஒன்று இரண்டாம் பாதம் ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியது தான் ரிஷபராசி. பொதுவாகவே இந்த ரிஷப ராசிக்காரங்க எப்போதும் இனிய முகத்துடன் காட்சியளிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிநாதன் ஆகிய சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு நான்கில் சஞ்சரிக்கிறதுனால தாயால் நல்ல அனுகூலமான பலன்கள் ஏற்பட்டாலும் தாய்க்கு நல்ல மருத்துவ செலவினங்கள் உண்டாகும். எதிலும் தேவையற்ற மனக்கவலை, வீண் சஞ்சலம், எதிர்மறை சிந்தனை இதனை விட்டு எப்போதும் நீங்கள் உற்சாகமாக செயல்பட வேண்டியது அவசியம். நேர்மறை சிந்தனையை நீங்கள் வளர்த்துக்கணும். குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சியான சூழல் நிலவும். உங்கள் பேச்சுக்கு மதிப்பு மரியாதை உயரும். பொருளாதார நிலையும் உங்களுடைய தேவைக்கு ஏற்ப உயரக்கூடிய காலகட்டமாகவே இந்த மாதம் உங்களுக்கு இருக்க போகுது. சில புதிய நண்பர்கள் உங்களுக்கு அறிமுகமாவாங்க. அவர்களால் ஆதாயம் உண்டு. நீண்ட நாளாக உங்களுக்கு வரவேண்டிய பணம் தற்போது உங்கள் கை வந்து சேரும். உடன்பிறப்புகளாலையும் ஆதாயம் உண்டு. மனதில் தைரியம், தன்னம்பிக்கை, உற்சாகம் எல்லாமே அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. புதிய ஆபரண சேர்க்கையெல்லாம் உண்டாகும். எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். வீடு வாகனத்தை சீர்படுத்துவதற்கான செலவினங்கள் அதிகரிக்கும். புதிய வீடு வாகனம் வாங்குவதற்கான முயற்சிகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கைகூடும். குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டு. குழந்தைகளின் செயல்பாடுகளால் பெருமை அடைவீங்க. எதிர்ப எதிரிகளால் சிறு பிரச்சனைகள் வந்து அதன் பிறகு அது சரியாகக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பயணங்களில் உடைமைகளை கவனமாக வைத்து கொள்ளுங்க. கணவன் மனைவிக்குள் அன்பும் ஆதரவும் அதிகரிக்கும். வியாபாரத்தில் கூட்டாளிகளால் ஆதாயம் உண்டு. வியாபார ரீதியான புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி தரும். தந்தை உடல் நலனில் கவனம் தேவை. தந்தையுடன் மனக்கசப்புகள் வந்து நீங்கும். மூத்தோர் மற்றும் பிதுர் வழிபாடு உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி தரும். தொழில் மற்றும் உத்தியோகத்தில் அதிக கவனம் தேவை. உயரதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களை நீங்கள் அனுசரித்து செல்வது மிக மிக நல்லது. நண்பர்களால் ஆதாயம் உண்டு. உங்கள் ராசிக்குரிய அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஜூலை பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபத்தி ஆறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, ஆகஸ்ட் பதினான்கு, பதினைந்து ஆகிய நாட்கள் உங்கள் ராசிக்குரிய அதிர்ஷ்டமான நாட்களாகும். சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஜூலை இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு ஆகிய நாட்கள் உங்கள் ராசிக்குரிய சந்திராஷ்டம நாட்களாகும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த விஷயத்திலும் கவனமாக இருக்கிறதும், புதிய முயற்சிகளை தவிர்க்கிறதும், வாகன பயணங்களில் கவனமாக இருக்கிறதும் மிக மிக நல்லது. உங்கள் ராசிக்குரிய சிறந்த பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை வெள்ளிக்கிழமையில் வழிபடுவது உங்கள் ராசிக்குரிய சிறந்த பரிகாரமாக அமைந்து உங்கள் வாழ்வில் அனைத்து சுபிட்சங்களையும் ஏற்படுத்தி தரும்.
மீண்டும் அடுத்த ஜோதிட நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஞ்ஞான ஜோதிடர் ஆம்பூர் வேல்முருகன். நன்றி, வணக்கம்.
sri kuberan டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.